வணக்கம், நான் உங்கள் அபிஜித். இந்திய தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தன்னிச்சையான அமைப்பு, அப்படி தான் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அதை எப்படி அழகாக சொல்லுவாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் என்பது இந்தியாவின் ஒரு அங்கம், இந்திய அரசின் ஒரு அங்கம் கிடையாது அப்படின்னு சொல்லி அதை அழகாக குறிப்பிடுவதற்காக சொல்லுவாங்க. ஆனால் இந்த இந்தியாவினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் என்பது முழுக்க முழுக்க தன்னிச்சையாக செயல்படுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். அதற்கு காரணம் அந்த தலைமை தேர்தல் அலுவலகத்தில் கூடிய அந்த முக்கியமான தேர்தல் அதிகாரிகள் அவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுக்கும் அந்த அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்க தன்னிச்சையாக செயல்படுவதற்கு வாய்ப்பு என்பது இருக்குது. ஆனால் பெரும்பாலான நேரங்களில் இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் பல காலகட்டங்களில் இடைத்தேர்தல் உட்பட அந்த நடக்கக்கூடிய தேர்தல்களை இந்த தேர்தல் அதிகாரிகள் எப்படி செய்கிறாங்கன்னா, அந்தந்த மாநிலங்களிலே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை, அங்கே இருக்கக்கூடிய விவோவாக இருக்கட்டும், தாசில்தாராக இருக்கட்டும், கலெக்டராக இருக்கட்டும், காவலர்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸாக இருக்கட்டும், அங்கன் அங்கன்வாடி ஊழியர்களாக இருக்கட்டும், இவங்களை எல்லாத்தையும் ஹையர் பண்ணி தான் தேர்தல் என்பதையே சந்திக்கிறாங்க. அந்த தேர்தல் ஆணையத்தில் நேரடி பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாங்க என்று வைத்து கொண்டாலும், இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த அரசு அதிகாரிகள், அரசு பணியாளர்கள்லாம் வந்து அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை எதிர்த்து தன்னிச்சையாக நேர்மையாக செயல்படுவாங்க அப்படின்றதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. இதனால தான் அந்த தேர்தல் ஆணையம் என்பது தன்னிச்சையான அமைப்பு தான். ஆனால் அதில் உள்ள வேலை செய்யக்கூடிய அந்த நபர்கள் எல்லாமே தன்னிச்சையாக செயல்படுறாங்களா அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான்.
இதுவரை நாங்கள் செய்தது
தேக நலனுக்கான மருத்துவம்.
இப்போது நாங்கள் செய்ய வந்திருப்பது
தேச நலனுக்கான மருத்துவம்.
எங்களின் நோக்கம் அமைப்பு இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி.
அடிப்படை அரசியல் மாற்றம்.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் இங்கே பேசலாம்னு நம்ம இருக்கோம். ஆனால் அதற்கு முன்னாடி ஒரு நாயை சூண்டு சொல்ல வேண்டிய ஒரு கடமை என்பது இருக்குது. வேற யாரும் கிடையாது, பேசு சங்கி பேசு ராஜவேல் நாகராஜன் அவர்கள். நான் நாம் தமிழர் கட்சியை வைத்து நல்லா வளர்ந்துட்டு இன்றைக்கி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவே ஒரு மிகப்பெரிய ஒரு ஈன வேலையை செஞ்சு வச்சுருக்காங்க. அதை நம்ம அப்போல்லாம் கடந்து போயிட முடியல. பார்த்தோன்னே எனக்கு உண்மையில சுள்ளுன்னு கோவம் வந்துருச்சு. அதனால தான் அதை பேசிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஒன்றும் இல்லை, அவருடைய பேசு தமிழா பேசு வளையனுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து இந்த ஓட்டிங்க்காக சிலதை போட்டிருக்காரு. ஒவ்வொரு தொகுதியிலும் யார் யார் வேட்பாளர்கள் வே போட்டிடுறாங்கன்றதை எடுத்து போட்டு அதில் வந்து ஓட் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காரு. எல்லா தொகுதியிலையும் வந்து போட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா தென்காசியில் போட்டிருக்காரு, திருநெல்வேலி போட்டிருக்காரு, விருதுநகர், எல்லா தொகுதியிலையும் வந்து போட்டிருக்காரு. இப்போ இதில் என்னன்னா, அவர் ஓட்டிங் யாருன்னா அதில் வந்து ஓட் பண்ணலாம், யார் எவ்வளோ வாக்கு வாங்குறாங்கன்னு பார்க்குறதுக்காக அந்த போஸ்ட் போட்டிருக்காரு. அதில் என்ன ஒரு பிரச்சனைனா, எல்லா போஸ்ட்லையுமே எல்லா தொகுதி சார்ந்த போஸ்ட்லையுமே நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை பற்றி குறிப்பிடவே கிடையாது. தமிழ்நாட்டிலே மூன்றாவது மிகப்பெரிய ஒரு கட்சி, முப்பது லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கக்கூடிய கட்சி, அரை சதவீதம் இருந்தால் இந்நேரம் அங்கீகரிக்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு கட்சி. அப்படியான கட்சியினுடைய அந்த வேட்பாளரை வந்து குறிப்பிடாமல் இந்த திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி அந்த மூன்று கட்சிகள் தான் இங்கே போட்டியிடுற மாதிரி அதை வச்சு பதிவு போட்டிருக்காரு.
சரி, மற்றவன் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மறைச்சதை பற்றி நம்மளுக்கு பெருசாக இல்லை, ஏன்னா அதெல்லாம் ஒரு சார்புடையவங்களாக இருந்தாங்க. ஆனால் நீ நாம் தமிழர் கட்சியை வச்சு தானே வளர்ந்த. இன்றைக்கி வேணுமா நீ ஒரு சங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் உன்னையை தூக்கி வளர்த்து விட்டது இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தான். ஏன்னா அப்போ தான் பூரா பேர் அண்ணே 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 ராஜவேல் நாகராஜ் அண்ணே நாகராஜ் அண்ணேன்னு சொல்லி உசுர விட்டானுங்க. அவருடைய சேனல் முடக்கப்பட்ட போது கூட அடுத்த ஒரு நாளில் சப்ஸ்கிரைபரை அடித்து ஏற்றுனது நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தான். அப்படி நாம் தமிழர் கட்சியை வைத்து வளர்ந்தில்லை, அந்த விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாமல் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களுடைய ஒருத்தரை கூட ஒரு தொழிலை கூட மென்ஷன் பண்ணாமல் என்னமோ இந்த மூணு கட்சிகள் தான் போட்டிடுற மாதிரி நீ வந்து போட்டு வச்சிருக்கியே, உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் மனசாட்சி அப்படின்றது ஒன்று இருக்கா அப்படின்னு தான் கேட்க தோணுது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த தென்காசியில் வந்து அண்ணன் இசைமதிவாணன் அவர்கள் போட்டிடுறாரு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டார் கேண்டிடேட் தான், அவரை வந்து மென்ஷன் பண்ணல. இப்படி தான் எந்த தொகுதியிலையும் யாரையுமே வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்லாம் மென்ஷன் பண்ணவே இல்லை. ஒன்றுத்துக்கு ஆகாதவனெல்லாம் வந்து போட்டிடுறான்னு வந்து போட்டு வச்சுருக்கான். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழனுக்கு வந்து எதிரி எதிரியால் என்றைக்குமே வீழ்த்தப்பட்டது கிடையாது. இப்படி கூடவே இருந்து குழிபறிச்ச துரோகியினால் தான் நாம் தமிழர் கட்சியை வச்சு வளர்ந்துட்டு இன்றைக்கி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவே ஒரு சங்கித்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரியான இனத்தனமான தமிழர்களால தான் தமிழினம் இன்னைக்கு வரைக்கும் எழுந்து தனக்கான ஒரு அரசியலை அமைக்கவே முடியலை. கூட இருக்கவன் பூரா அப்படி குழி பறிச்சா நம்ம எப்படி வந்து ஒரு தனித்த ஒரு அரசியல் சக்தியாக வளர்றது? இதெல்லாம் கடந்து தான் நம்ம வளரணும். ராஜவேல் நாகராஜன் அவர்கள்ட்ட நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், பணம் நாய் பேய் கூட சம்பாதிக்கும், ஆனால் நல்ல மனிதர்களை நல்ல எண்ணம் கொண்டவர்களால தான் சம்பாதிக்க முடியும். இன்றல்லது என்றாவது ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லோருமே நாம் தமிழர் கட்சியை வந்து கொண்டாடுவாங்க, அந்த நாள் வந்து விரைவில் வரும். ஆனால் அன்னைக்கு நீ ஒரு எச்சி இலை மாதிரி குப்பைத்தொட்டியில் கிடப்ப, இது கண்டிப்பாக நடக்கும். சரி, இந்த இந்த பதரை பற்றி பேசி நம்ம அதுக்கு மேலே நேரத்தை வீணாக்க வேணாம். தேர்தல் ஆணையம் வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அது சம்பந்தமான செய்திகளே வந்திருக்கு. அது என்னன்னா,
நாளை மாலை ஆறு மணியுடன் தேர்தல் பிரச்சாரம் தமிழ்நாட்டில் ஓய்கின்றது. நாளை ஆறு மணிக்கு பிறகு யாரும் எந்த விதத்திலும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது. அதாவது நேரடியாக சென்றோ அல்லது சமூக வலைதளங்கள் வாயிலாகவோ பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது என தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருக்கிறது. குறிப்பாக பேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் வலைதளம் போன்றவற்றின் மூலமாக எந்த விதமான பிரச்சாரமும் ஈடுபடக்கூடாது. ஸ்டேட்டஸ் போடுவதோ அல்லது ஒரு வேட்பாளரை ஆதரித்து அந்த பிரச்சாரத்தில் எழுதுவதோ ஸ்டேட்டஸ் போடுவதோ போன்றவற்றை எல்லாம் செய்யக்கூடாது. ஒரு வேட்பாளர் சிறந்தவர் என்றோ அல்லது மற்ற வேட்பாளரை தாழ்த்தியோ பேஸ்புக்கிலே பதிவிடுவது அல்லது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிடுவது, இன்ஸ்டாகிராமிலே வீடியோ போடுவது போன்றவற்றை எல்லாம் செய்யக்கூடாது என தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தி இருக்கின்றது. அப்படி மீறி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய நபர்கள், அதாவது பதினேழாம் தேதி நாளை மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் ஓய்கின்றது. எனவே பதினேழாம் தேதியாகிய நாளை மாலை ஆறு மணிக்கு பிறகு புதிதாக ஸ்டேட்டஸ் போட்டாலோ அல்லது வீடியோ போட்டாலோ பிரச்சாரம் செய்யக்கூடிய வகையிலான செயல்களில் ஈடுபட்டாலோ இரண்டு ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் அல்லது அபராதம் விதிக்கப்படும் அல்லது இவை இரண்டுமே சேர்த்து விதிக்கப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருக்கிறது. எனவே நாளை மாலைக்கு பிறகு யாரும் எந்த விதமான பிரச்சாரங்களிலும் ஈடுபடக்கூடாது என தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் வெளியூர்களிலிருந்து தொகுதிக்கு
நாளை மாலை ஆறு மணியோடு பிரச்சாரம் என்பது முடியுது. எனவே களத்தில் பிரச்சாரம் செய்கிறதா இருந்தாலும் சரி, ஆறு மணிக்கு அப்புறம் நீங்கள் சமூக வலைதளங்களில் பிரச்சாரம் செஞ்சாலும் சரி, ரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் உங்களுக்கு சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே கவனமாக இருங்க. தெரியாமல் ஒரு போஸ்ட்டு ஒரு ஸ்டேட்டஸ் எதுவும் நல்லா இருக்கே அப்படின்னு தூக்கி எதுவும் வச்சிடாங்க, போ தூக்கி கொண்டு போய் உங்களை ஜெயிலில் போட்டுருவாங்க. இது ஒன்றும் புதிதாக வந்த அறிவிப்பு கிடையாது. எல்லா போன தேர்தலையும் அதுக்கு முந்தின தேர்தலையும் கொடுக்கப்பட்ட ஒரு அறிவிப்பு என்பதுதான். ஆனால் அந்த நடைமுறையில் எப்படி கடைபிடிக்கப்படுது அப்படின்றது கேள்விக்குறி தான். எது எப்படி இருந்தாலும் எளிய மக்களை இந்த சமூக வலைதளங்களில் பதிவு போடக்கூடிய சாதாரண மக்களை மிரட்டும் விதத்தில் இப்படி ஒரு பெரிய அறிவிப்பு செய்யக்கூடிய அந்த தேர்தல் ஆணையம், நீங்கள் வந்து ஓட்டு ஏதாவது ஒரு கட்சியினுடைய வேட்பாளர் ஏதாவது ஒரு கட்சி அவங்க வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக காசு கொடுத்து ஓட்டை வாங்கினா அவங்க தகுதி நீக்கம் செய்யப்படுவாங்க. இல்லை அடுத்து ஒரு பத்து இருபது ஆண்டுக்கு அந்த வேட்பாளர் தேர்தலில் போட்டியிட முடியாமல் அவரை வந்து தடை பண்ணுவோம், இல்லை முற்றுமுழுதும் அந்த கட்சியவே தடை பண்ணுவோம், இல்லை இத்தனை ஆண்டுகள் அவங்கள சிறையில் அடைப்போம் அப்படின்ற மாதிரி பரபரப்பை ஏற்று விடுமா? எந்த விதமான அறிவிப்பையும் இந்த தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் கொடுத்த மாதிரி தெரியல. சட்டப்படி தப்பு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்றது யாருக்காச்சும் தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் காசு கொடுத்து வாக்கு வாங்க முயற்சி செஞ்ச ஏதாவது ஒரு வேட்பாளர் தகுதி நீக்கம் தமிழ்நாட்டில் செய்யப்பட்டிருக்காரா? யாராவது ஒருத்தரை கொண்டு போய் சிறையில் அடைஞ்சிருக்காங்களா? இதற்கு முன்னாடி ஆர்கே நகர் தேர்தலில் காசு கொடுக்குறாங்க அப்படின்றது உறுதி செய்யப்பட்டு தேர்தல் ஒத்தி வைக்கப்படுது. காசு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி தேர்தல் என்பது ஒத்தி வைக்கப்படுது அப்படின்னா காசு கொடுத்துருக்கிறது உண்மை. அப்போ அந்த காசை யார் கொடுத்தாங்க அப்படின்றத இந்த தேர்தல் ஆணையத்தால் கண்டுபிடிக்க முடியாதா? அப்போ கொடுத்த காசை யார் வாங்கினாங்க அப்படின்றத இந்த தேர்தல் ஆணையத்தால் கண்டுபிடிக்க முடியாதா? அப்போ அங்கே யார் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. வெறுமனே தேர்தல் என்பது மட்டும் ஒத்தி வைக்கப்பட்டுச்சு. அதில் தண்டிக்கப்பட்டது யார் தெரியுமா? நாம் தமிழர் கட்சியினரும் அங்கே சுயேட்சையாக ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம்னு சொல்லி அங்கே ஒரு இளைஞர்கள் அப்போ போட்டிட்டாங்க, அவங்களும் தான் தண்டிக்கப்பட்டாங்க. ஏன்னா இந்த பெரிய பெரிய பணக்கார கட்சிகள் ஆயிரம் முறை தேர்தல் வச்சாலும் அவன் தேர்தலில் செலவு பண்ணுறதுக்கு அவன்கிட்ட காசு இருக்குது, அவளை கொள்ளையடிச்சு வச்சிருக்கான். ஆனால் நாம் தமிழர் கட்சி மாதிரியும் சில சுயேட்சைகள் மாதிரியும் ஒரு தேர்தலில் ஒரு நூறு போஸ்டர் அடித்து ஓட்டுறதுக்கே படாத பாடு படக்கூடிய அந்த கட்சிகளை நீங்கள் வந்து தேர்தலை ஒத்தி வச்சு மீண்டும் வந்து தேர்தலை சந்திக்க வச்சிங்கன்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார சுமையாக இருக்கும். இதில் தண்டிக்கப்பட்டது நாம் தமிழர் கட்சியும் அந்த ஆர்கே நகரில் போட்டியிட்ட சுயேட்சை வேட்பாளர்களும் தான். அப்போ அந்த பணம் கொடுத்த அந்த பண முதலைகளுக்கு என்ன தண்டனை? அவன் அடுத்த தேர்தலில் மறுபடியும் டிடிவி தினகரன் பணம் கொடுத்தாரு, அதையும் வந்து அங்கே இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்கள் காட்டுச்சு. அதுக்கப்புறம் இருபது ரூபா டோக்கன் கொடுத்துட்டு எங்களுக்கு பணம் கொடுக்காம விட்டுட்டாங்கன்னு சொல்லி மக்கள் தெருவில் ஏறி போராட்டம் பண்ணதையும் நம்ம பார்த்தோம். அது குறித்து இந்த தேர்தல் ஆணையம் எதுவும் நடவடிக்கை எடுத்துச்சா? டிடிவி தினகரனை எதுவும் தகுதி நீக்கம் செஞ்சாங்களா?
அதே போல் துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் அவருடைய போன எம்பி தேர்தலில் அவருடைய அவருக்கு சொந்தக்காரங்களுடைய இடத்துல வந்து கட்டுக்கட்டாக பணம் பிடிபட்டுச்சு. அதில் வார்டு வாரியாக பேர் எழுதி வச்சுருக்காங்க. அந்த இதில் அந்த கட்டுக்கட்டாக பணம் பிடிக்கப்பட்டதை ஒட்டி அவர் போட்டியிட்ட அந்த தொகுதிக்கு மட்டும் தேர்தல் என்பது நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. அந்த தேர்தலையும் தண்டிக்கப்பட்டது நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் இருக்கிற கொஞ்சம் பிச்சை காசை வச்சு போஸ்டர் அடித்து பிரச்சாரம் பண்ணி இருக்கும்போது தேர்தலை ஒத்தி வச்சுட்டாங்க. மீண்டும் பிரச்சாரம் பண்ண வேண்டிய ஒரு நிலை என்பது அங்கே ஏற்பட்டுச்சு. ஆனால் கட்டுக்கட்டாக பணம் பிடிபட்டதுக்காக கதிரானந்த் ஒன்றும் தகுதி நீக்கம் செய்யப்படலை. அவர் தேர்தலில் நிற்கிறதுக்கு தடை எதுவும் விதிக்கப்படலை. அவருக்கு ஃபைனும் போடலை, அவரை கொண்டு போய் ஜெயிலையும் போடலை, எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனாலும் இங்கு தேர்தல் எல்லா தேர்தலையும் பணம் என்பது பட்டுவாடா மிக தீவிரமாக செய்யப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. நாங்களும் பணத்தை பிடிக்கிறோம் பணத்தை பிடிக்கிறோன்னு சொல்லி ஆட்களே இல்லாத ஒரு ஒத்தக்காட்டில் கொண்டு போய் வண்டியை போட்டு உக்காந்துக்கிட்டு போகிற வர வண்டியை பூரா செக் பண்ணிக்கிட்டு புண்ணாக்கு விற்க போகிற வேண்டி, மாங்காய் விற்க போகிற வேண்டி, தேங்காய் விற்க போகிற வேண்டி இருக்கக்கூடிய ஐம்பதாயிரத்தி அறுபதாயிரத்தி புடிங்கிட்டு வா அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எழுதி கொடுன்னு சொல்லி அவங்கள அச்சுறுத்திக்கிட்டு இங்கே ஊருக்குள்ளே வரிசையாக ஒவ்வொரு வீடு வீடாக போய் டோக்கனை டிக் பண்ணி டிக் பண்ணி பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமான காணொலிகள் சமூக வலைதளங்கள் முழுக்க வந்துக்கிட்டே இருக்குது. அந்த காணொலிகளை பார்த்துட்டாச்சும் போய் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய எல்லா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் தேர்தல் ஆணையத்தை டேக் பண்ணி டேக் பண்ணி போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. கோவை பகுதியில் ஓட்டுக்கு பணம் கொடுத்ததை ஒரு வீடியோ ஆதாரமாக எடுத்து அதை வந்து திரைப்பட விமர்சகர் பிரசாந்த் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்திலேயே ஷேர் பண்ணி வச்சிருக்காரு. அதை பார்த்து கூட அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த தேர்தல் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
நல்லா மாட்டிட்டாங்க. இங்க பாருங்கண்ணா கொஞ்சம். ம். ஓ, இவர் சம்பத்தனா? கோவை சம்பத்தை இவரு இருந்தாங்களா? சரி சரி.
கோவை சம்பத்துன்னு சொல்லி அதில் பேரே சொல்கிறாங்க. இது மாதிரியாக சமூக வலைதளங்கள் முழுக்க நிறைய பதிவுகள் என்பது இருக்குது. பாலிமர் டிவியில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டத்தில் காசு கொடுத்தது, அதிமுக கூட்டத்தில் காசு கொடுத்தது அப்படின்னு சொல்லி நிறைய காணொலிகள் அதில் இருக்குது. அந்த சேனல்லே வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை அடிப்படையாக வைத்து கூட விசாரித்து இங்கே யாரையும் வந்து கைது பண்ண மாதிரியோ பணப்பட்டுவாடாவை தடுத்த மாதிரியோ என்பது தெரியவே இல்லை. சரி, இப்போ சமூக வலைதளங்களில் யாராச்சும் வந்து நாளைக்கு ஆறு மணிக்கு மேலே போஸ்ட் போட்டாங்களா அவங்கள கண்காணித்து நாங்கள் கைது பண்ணி ஜெயிலில் போட்டுருவோம்னு சொல்கிறீங்களே, நீங்கள் சமூக வலைதளங்களை கண்காணிக்கும் போது உங்களுக்கு இந்த பணப்பட்டுப்பாடா பண்ண அந்த வீடியோலாம் தெரியுமா தெரியாதா? அதை பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா? இல்லை அந்த மாதிரி வீடியோ வரும்போது மட்டும் கண்ணை மூடிக்கிறீங்களா? கண்ணை மூடிக்கிட்டு அது போகட்டும், அதுக்கப்புறம் எவனாச்சும் போஸ்ட் போட்டுருக்கானான்னு பார்ப்போம். நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக சீமான் சம்மந்தமான எதுவும் போஸ்ட் எதுவும் ஷேர் பண்ணிக்கானு பார்ப்போம், அவனை தூக்கி உள்ளே போடுவோம், அப்படியாச்சும் ஒரு ஓட்டை குறைப்போம் அப்படின்னு எதுவும் பிளான் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றது இல்லை. ஆனால் இது நீண்ட நாட்களாக சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான், சமூக வலைதளங்களை பரப்பக்கூடாது பரப்பக்கூடாதுன்னு. ஆனாலும் ரெகுலராக நடந்துட்டு இருக்கு. இப்போ தேர்தலுக்கு பணம் கொடுப்பது அப்படின்றது சட்டப்படி குற்றம் தான். வாக்குக்கு பணம் கொடுப்பதும் பணம் வாங்குவதும் சட்டப்படி குற்றம் தான் என்று சொல்லப்பட்டாலும் அதான் சகஜமாக இங்கே நடந்துகிட்டு இருக்கிறதே. ஓப்பன் சீக்கிரட்டாக இங்கே எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டே இருக்குது. தேர்தல் ஆணையமே அவங்களுடைய தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க. தமிழ்நாட்டில் பணப்பட்டுவாடாவை எங்களால் தடுக்க முடியலைங்க. நாங்கள் மிக உயரமான இடங்களில் தேர்தல் நடத்தியிருக்கோம், மிக பள்ளத்தாக்குகளில் தேர்தல் நடத்தியிருக்கோம், ஆயுதம் பிரயோகம் நடக்கக்கூடிய இடத்துல கூட நாங்கள் வந்து தேர்தல் நடத்திட்டோம். ஆனால் அந்த தமிழ்நாட்டில் மட்டும் நாங்கள் பணப்பட்டுவாடாவில் தோற்று போயிட்டோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையமே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற அளவில் தமிழ்நாட்டினுடைய அந்த தேர்தல் லட்சணம் என்பது இருக்குது. ஆனால் எதில் போய் கவனம் செலுத்தணுமா அதை விட்டுட்டு சின்ன பசங்க ஷேர் பண்ணுறதெல்லாம் நாங்கள் வந்து பேசுவோம்னு சொல்வது ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு அழகாக, இந்தியாவினுடைய ஒரு தன்னாட்சி அமைப்பாக, இந்திய மக்கள் நம்பக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் எதை பற்றி பேச சொன்னால் நீங்கள் எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதான் இதில் கேலி கூத்தான விஷயம். சரி, இந்த மாதிரியான கோமாளித்தனங்களுக்கு இடையே, இந்த மாதிரியான அக்கிரமங்களுக்கு இடையே, இந்த மாதிரியான பண புழக்கங்களுக்கு இடையே தான் நாம் தமிழர் கட்சியினர் இந்த தேர்தலை சந்திச்சிருக்காங்க. இவங்க எதை நம்பி இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எதை நம்பி நாம் தமிழர் கட்சி தேர்தலில் சந்திக்குது அப்படின்னா மக்களை நம்பி தான். இந்த இன மக்கள் நம்மளை ஒருபோதும் கைவிட்ட மாட்டாங்க, இந்த முறை இல்லைனாலும் அடுத்த முறை நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்துருவாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் தேர்தலை செஞ்சுக்கிட்டே இருக்குது நாம் தமிழர் கட்சி. எனவே இதற்கு முன்னாடி ஏமாற்றின மாதிரி இந்த தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை ஏமாற்றிடாதீங்க. ஒரு முறை நம்பி நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்துங்க, கண்டிப்பாக இங்கே ஒரு மாற்றம் வரும், நம்பி வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலி மூலமாக நான் கேட்டுக்கிறேன். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.